Hi, welcome to துளிர். பொங்கலுக்கான ஒரு அறுவடை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே பொங்கல்னாலே நம்ம இயற்கைக்கு படைக்கிறது தான். அதே போல் இயற்கைக்குள்ள வளர்ந்த காய்கறிகள் எல்லாமே வச்சு படைப்போம். கிழங்கு வகைகள், காய் வகைகள், மஞ்சள் இந்த மாதிரி நம்ம வச்சு படைப்போம். இப்போ நம்மக்கிட்ட இருக்க ஒரு சில காய்கறிகளை வச்சு நம்ம நாளைக்கு பொங்கலுக்கு படைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, அவரைக்காய் பிரிச்சுக்க போகிறோம். அடுத்தடுத்து நம்மக்கிட்ட இருக்க ஒவ்வொரு காய்கறியும் பறிக்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவரைக்காய் இந்த வாட்டி நம்மளுக்கு நல்ல நிறையவே விளைஞ்சிருக்கு. பாருங்கள், எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா பிரிச்சுப்போம். இது வந்து செடி அவரை. இது ஃபுல் க்ரீனில் வரும் செடி அவரை தான். ஆடியில் வந்து போட்டோம் நம்ம. இது ஆடிப்பட்டத்துக்கு விதைத்த விதை. இது வந்து இப்போ நம்மளுக்கு நிறையா அறுவடை கொடு சீசன்றதுனால நம்ம சின்ன செடியிலே நல்லாவே வந்து நிறையா காய் கிடைக்குது. பொறுமையாக பறிச்சுக்கப்பா, பொறுமையாக பறி, டேமேஜ் பண்ணாமல் பறி. ஓரளவுக்கு செடி அவரையில் இருந்ததை பிரிச்சிட்டோம். அடுத்தது வந்து கொடி அவரைக்கு போகலாம். நான் வரேன். இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், நம்மக்கிட்ட வந்து கொடி அவரை இங்கே பாருங்கள், நல்லா கொத்து கொத்தாக நிறையாவே காய்ச்சிருக்கு. சில பேர் வந்து மாடி தோட்டத்தில் இவ்வளோ காய் கிடைக்குமா அப்படின்னு என்னை வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் இங்கே பாருங்களேன், இங்கே பாருங்கள், நிறையாவே காய் வச்சுருக்கு. இன்னும் மேலெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பிரிக்கிறது உங்களுக்கு வந்து நான் இப்போ காட்டுறேன். நிதி தான் பிரிச்சுட்ருக்கான். பிரிப்பா, பறிச்சுக்கோ, எல்லாத்தையும் பறிச்சுக்கோ. பிஞ்செல்லாம் பறிச்சிடாத, நல்லதாக மட்டும் பறி, நல்லா வளர்ந்துருக்கிறத மட்டும் பறி. கிட்ட போ, கிட்ட போய் பறி. அவரை, மஞ்சள், இன்னும் சேப்பக்கிழங்குமே இருக்குது. எல்லாமே உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் அறுவடை பண்ணி வீடியோ பண்ணுறேன். அங்கே ஒன்று இருக்குது பாரு. அது வேணாம், அது வேணாம், அது பிஞ்சாக தான் இருக்குது, அது வேணாம். இங்கே வந்துக்கோ, இதையும் பிரிச்சுக்கோ. சேர் போட்டுக்கலாமா? எட்டாவது பிள்ளை இருக்குது. இரு ஒரு நிமிஷம், சேர் போட்டுக்கலாம். இப்போ கரெக்டாக இருக்கா?
ம்.
ம், பறிச்சுக்கோ.
அதையும் ஒன்று பெருசு பார்த்து பார்த்து. போதும். அந்த சைடு போய்க்கலாம். அந்த சைடு மேலே இன்னும் மேலேயுமே நிறைய காய் இருக்குது, அதையுமே பறிச்சுக்கலாம். இவ்வளோ பாருங்கள், செடி அவரை கொடி அவரை ரெண்டுமே சேர்த்து இவ்வளோ வந்திருக்கு நமக்கு. பாருங்கள், நல்ல ஒரு ஹாஃப் கேஜி கிட்டே இருக்கும். அந்தளவுக்கு நமக்கு அவரைக்காய் கிடச்சிருக்கு. நம்ம நியூ இயர்க்கு ஒரு செடி போட்டோம் பார்த்தீங்களா, அது ஃப்ளார் நல்லாவே துளுத்து எவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு பாருங்களேன். பார்க்க அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அடுத்தது வந்து மஞ்சள் பண்ண போகிறோம். மஞ்சள் வந்து இது 1 வீக் முன்னாடியே ரெடி ஆகிடுச்சு. நம்ம சரி பொங்கலுக்காக ஹார்வெஸ்ட் பண்ணலான்ட்டு இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். இதை நம்ம இன்றைக்கி வந்து அறுவடை பண்ணி எடுத்துப்போம். நாளைக்கு படைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாம். எடுத்துகிட்டு வாப்பா, இங்கே எடுத்துகிட்டு வா, எடுத்துகிட்டு வா. இதை வந்து அப்படியே பிடுங்கி நம்ம எடுக்க போகிறதில்ல, சாட்சி தான் எடுக்க போகிறோம். சாய்ப்பா, சாட்சி க்ரோபேக் சாட்சி. இனி இப்படி நீ கவர் பண்ண நான் பார்த்துக்கிறேன். இருக்குது. நிறையவே இங்கெல்லாம் வந்திருக்குடா. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இதில் இருக்க டர்டல் ஒயின் ஃபஸ்ட்டு எடுத்துடலாம். அதான் கொஞ்சம் ஃப்ரீயாகும் போல். ஓரளவுக்கு எடுத்தாச்சு. இங்கே பாருங்க, இங்கே கட்டு. சூப்பர்.
இங்கே பாருங்களேன், ஒரு சின்ன பீஸ் ஆஃப் மஞ்சள் தான் போட்டது. அதுலேயே வந்து நம்மளுக்கு எவ்வளோ மஞ்சள் கிடச்சிருக்கு பாருங்கள். நான் நிஜமாலுமே இவ்வளோ மஞ்சள் கிடைக்கும்னு எதிர்பார்க்கல. ஒன்று ஒன்றுத்துலேயுமே இருக்குது, நிறைய பீஸ் அதில் விழுந்துமே இருக்குது. மஞ்சள் வேறு இதில் வந்து இன்னுமே நம்ம க்ரோபேக் பெருசாக வச்சுருந்தோம்னா நிறைய ஃப்ரெஷ்ஷாக இன்னுமே மஞ்சள் கிடச்சிருந்துருக்கும். இது வந்து கஸ்தூரி மஞ்சள்.
பாருங்களேன் எவ்வளோ நிறையா இருக்குது. அதில் ஒரு பீஸை வந்து திருப்பி எடுத்து நான் பாட்டிங் பண்ணுறேன். ஏன்னா அடுத்த சீசனுக்கு நமக்கு இன்னுமே வந்து மஞ்சள் கிடைக்கும். இதில் வந்து இன்னும் சத்துக்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் பொறுமையாக கொடுத்துக்கலாம். ஸோ காஞ்சிராமல் இருக்கிறதுக்கு இப்போயே கொடுத்து வச்சுக்கலாம். வாஷ் பண்ணி இப்போ நம்ம எடுத்து வைக்க போகிறோம். எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தடுத்து வந்து வாஷ் பண்ணி எடுத்து வைக்கிறேன். இதில் ஒரு பீஸ் மட்டும் ரொம்ப டார்க்காக இருக்குது பாருங்கள். இது வந்து கஸ்தூரி மஞ்சள், கஸ்தூரி மஞ்சள் வெரைட்டி இது. அடுத்தது கொஞ்சம் தேவையான அளவுக்கு கொஞ்சம் தக்காளி எடுத்துக்கலாம். கூட்டு வைக்கலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். அதுக்கு வந்து தக்காளி காயாகவே கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். ஒரு செடியில் இருக்க தக்காளி மட்டும் கொஞ்சம் காயாகவே பறித்து எடுத்துக்கிறோம்.
ம், கீழே கீழே கீழே.
இதுலேயுமே வந்து காய் கொஞ்சம் பெருசாகலை, கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. இருந்தாலுமே இது வந்து பழுத்ததுனாலே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நார்மலாக இப்போ கிடைக்கிது ஜாம் தக்காளின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி தக்காளி வெரைட்டி தான் இது. இப்போ மோஸ்ட் ஆஃப் நம்மளுக்கு வந்து நாட்டு தக்காளி கிடைக்கிறதில்ல, இந்த மாதிரி தக்காளி தான் கிடைக்கிது.
ம், ஓகே.
நல்லாவும் இருக்குது இந்த தக்காளி, டேஸ்ட்டாகவே இருக்குது. அடுத்தது கொஞ்சோண்டு பச்சை மிளகா பறிச்சுக்கிறோம். பச்சை மிளகா வந்து ரெண்டு டைப்பு இப்போதைக்கு ரெண்டு டைப் இருக்குது நம்மக்கிட்ட. நார்மலாக வந்து இப்போ நம்மளுக்கு நாட்டு பச்சை மிளகா கிடைக்குதுங்களா, அதுவும் இருக்குது. ஊசி பச்சை மிளகா இருக்குது. நம்ம அறுவடை முடிக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் நல்லாவே இருட்டிடுச்சு. நிஜமாலுமே மஞ்சள் இந்த அளவுக்கு இவ்வளோ மஞ்சள் கிடைக்கும்னு எதிர்பார்க்கல. இது வந்து நாளைக்கு பொங்கலுக்கு பொங்கல் பானையில் கட்டுறதுக்காக நீட்டாக அந்த இலைகளோடு வச்சாச்சு. அவரை, பச்சை மிளகாய் இன்னுமே வந்து ஊசி பச்சை மிளகாவும் நார்மல் பச்சை மிளகாவும் இருக்குது. தேவையான அளவு மட்டும் பறிச்சுக்கிட்டோம். கூடவே தக்காளியும் கொஞ்சம் பறிச்சிட்டோம். இன்னையோட அறுவடை இதோட முடியுது. Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.